பிரான்சில் இருந்து சென்ற பயணிகள் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் சார்ல்துகோல் விமான நிலையத்திலிருந்து பிரேசிலின் சாவ் பாலோ நோக்கி நேற்று சென்ற போயிங் எழுநூற்று எழுபத்தேழு முன்னூறு விமானமே இவ்வாறு தரையிறங்கியுள்ளது. குறித்த விமானம் அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்து பறந்தபோது கேபினில் எரியும் வாசனை வருவதாக பயணிகள் கேபின் குழுவினருக்கு தகவல் அறிவித்தனர். இதனை அடுத்து விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்க விமானிகள் நடவடிக்கை எடுத்தனர். உடனடியாக மேடே அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு மணி நேரத்தில் உரிய பகுதியில் தரையிறக்க திட்டமிட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு கருதி திடீரென போர்தோ விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியது. பாரிஸிலிருந்து புறப்பட்ட இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு தரையிறங்கியது. அட்லாண்டிக்கிலிருந்து ஒன்பதாயிரம் மீட்டர் உயரத்தில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டால் முன்னுரிமை அளித்து ஆபத்தான சமிஞ்ஞையை அனுப்பிய பிறகு திரும்பிச் சென்றது. போயிங் விமானம் தாழ்வாக பறந்ததால் விமானிகளால் மேடை அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பயணிகளுக்கு மற்றுமொரு விமானம் ஏற்பாடு செய்யும் வரை தங்குமிட வசதிகள் ஒழுங்கு செய்யப்பட்டன.